குல தெய்வத்தை வணங்குவதற்கு மிக மிகவும் உகந்த நாள் அமாவாசை பௌர்ணமி. அதுபோலவே ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கும் முதல் நாள் வைகாசி ஒன்று, ஆணி ஒன்று அப்படின்னு பிறக்கக்கூடிய முதல் நாள் நாம் நம் இல்லத்தில் குலதெய்வத்தை வசியம் செய்வதற்காக கும்ப வழிபாடுகளை செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, குல தெய்வத்தை வணங்குவதற்கு மிக மிகவும் உகந்த நாள் அமாவாசை பௌர்ணமி. அதுபோலவே ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கும் முதல் நாள் வைகாசி ஒன்று, ஆணி ஒன்று அப்படின்னு பிறக்கக்கூடிய முதல் நாள் நாம் நம் இல்லத்தில் குலதெய்வத்தை வசியம் செய்வதற்காக கும்ப வழிபாடுகளை செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் இந்த கும்ப வழிபாடுகளை செய்தால் நம் வீட்டில் குலம் தழைக்கும், நலம் கிடைக்கும். எவ்வாறு குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய ஆணி ஒன்று வழிபாட்டை தான் சொல்றோம். அதற்கு முன்னாடி ஆணியோட சிறப்பை நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். வடதிசை பயணக்காலம் என உத்தராயணத்தின் கடைசி மாதமாக இந்த மாதம் வருகிறது, ஆணி மாதம். நம் நாட்டில் நீண்ட பகல் பொழுதை கொண்ட மாதமும் இந்த மாதம் தான். ஆமாங்க, பன்னெண்டு மணி நேரம் முப்பத்தி எட்டு நிமிடம் இந்த ஆணி மாசத்துல வரும். இளம் காற்று வரக்கூடிய மாதமாக இருக்கும். சூரியன் மிதுன ராசியில வரதனால இந்த மாதத்தை மிதுன ராசி மாதம், ஜேஷ்டா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜேஷ்டா என்றால் மூத்த, பெரியது என்று சொல்வார்கள். மிதுன ராசி தான் ராசிகளிலேயே பெரியது என்பதையும் இதன் ரகசியத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இந்த மாதத்துல முப்பத்தி ரெண்டு நாட்கள் வரும். ஜேஷ்டா என்ற பெயருக்கு ஏற்றாற்போல் தமிழ் மாதங்களிலேயே பெரிய மாதமும் இந்த மாதம்தான். ஆணியில கேட்டை நட்சத்திரத்துல மிக முக்கியமான பூஜைகள் மிக முக்கியமான கோயில நடக்கும். அதுல ஒரு கோயில் தான் நம்ம பழனி கோயிலும் கூட. உயர் பதவிகள் கிடைப்பதற்கு, பதவியை ஆள்வதற்கு, அரசியலில் முன்னேறுவதற்கு போன்றவங்க எல்லாமே வந்து ஆணி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் வழிபடுவது நல்லது. அதை பற்றிய ஒரு தனி பதிவை உங்களுக்காக நான் போடுறேன். இந்த பதிவுல ஆணி ஒன்று வரும் செவ்வாய்க்கிழமை வருதுங்க. ஜூன் பதினைந்தாம் தேதி காலையில வீட்டில் எல்லாரும் குளிச்சுட்டு ஒரு சொம்போ அல்லது கும்பமோ எடுத்து நல்லா கழுவி அதுல தண்ணீர், பச்சை கற்பூரம், புனுகு, மாவிலை, அருகம்புல், வெற்றிலை, ஏலக்காய், பன்னீர் கொஞ்சம் ஊற்றி அந்த கும்பத்தை ஒரு வாழை இலை போட்டு கொஞ்சமா பச்சரிசி வச்சு அது மேல கும்பத்தை வச்சு மாதுளம்பழத்தை வச்சு மாதுளம்பழத்துக்கு பொட்டு வச்சு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை போட்டு அலங்காரம் பண்ணிக்கங்க.
உங்க குலதெய்வத்திற்கு உங்க ஊர்ல என்ன பிரசாதம் வைப்பாங்களோ அந்த பிரசாதம் வையுங்க. அந்த அல்லது ஏதோ ஒரு இனிப்பு பிரசாதத்தை வச்சுட்டு உங்க குலதெய்வத்திற்கான மந்திரத்தையும் குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு கூட்டு மந்திரத்தையும் நான் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்காக அனுப்பி விடுறேன். நீங்க இந்த பெல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த மந்திரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். வச்சுட்டு இந்த மந்திர ஜபம் செஞ்சதுக்கு அப்புறம் இந்த பிரசாதத்தை உங்களோட குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பறவைகளுக்கு வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க பகிர்ந்து உண்ணுங்க. இந்த வழிபாடு செய்யும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்ணாடி வளைகள் போட்டுட்டு பட்டு சேரீ கட்டிட்டு நல்ல மஞ்சள் உடல்ல தேய்ச்சி குளிச்சதுக்கு அப்புறம் செஞ்சா அற்புதமான சூழல்கள் ஏற்படும். அதற்கப்புறம் மாலையில வீடு முழுவதும் சாம்பிராணி போட்டுட்டு கந்தசஷ்டி கவசத்தையோ கந்தகுரு கவசத்தையோ நல்லா பாட விடுங்க, அல்லது நீங்களே படியுங்க. இதை செய்து வாருங்கள். ஒரு அற்புதமான வாழ்வியல் சூழல் உங்க குடும்பத்துல ஏற்படும். உங்க குடும்பத்துல குலதெய்வ வசியம் வந்துச்சுனாவே, குலதெய்வத்தின் பார்வை வந்துச்சுனாவே பல தடைகள் சரியாகும். உங்க வாழ்க்கையில அந்த தடைகள் சரியாவதற்காகத்தான் இந்த பதிவை சொல்லியிருக்கேன். மிக எளிய முறையில நான் சொன்ன ஏதாவது பொருட்கள் மிஸ் ஆனா பரவாயில்ல, இருக்கிறத வச்சுட்டு வழிபாடுகளை செய்யுங்க. வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். உங்க குலதெய்வத்தோட பேர் என்ன கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. நான் உங்களுக்காக ஒரு சிறப்பு பிரார்த்தனை செய்யறேன். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை மணி செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு ஜூம் ஒர்க் ஷாப் மூன்று மணி நேரம் பயிற்சி வகுப்பாக நடைபெறுது. இந்த பயிற்சியில நீங்க உங்க வீட்டில இருந்தே கத்துக்கலாம். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கு என்ன செய்யணும், மன ரீதியாக செயல்பட்டா எப்படி மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நீங்க கத்துக்கொள்ள முடியும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் நல்லதை நல்லதை மட்டுமே சிந்திப்போம். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.